அனைவருக்கும் வணக்கம். என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த காணொளியில் சித்திரை மாத ராசி பலனை பார்க்கலாம். இந்த சித்திரை மாதம் சூரிய பகவான் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு 8:51 மணிக்கு செவ்வாயின் அம்சமான மேசத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மேச ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சூரியன் குருவின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும், பின்னர் சூரியன் புதனின் சேர்க்கையினால் mithuna rasiயில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானம் மற்றும் 10வது தொழில் ஸ்தானத்தில் மற்றும் 9வது வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். இந்த அமைப்பு உங்கள் வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பம் என அனைத்து விஷயங்களிலுமே சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் குடும்பத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். மன அமைதி பெறும். இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் குறையும். மனதில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரம் சமநிலையில் இருக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் கைவந்து சேரும். வெளியூர் பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். சித்திரை மாதம் முதல் 10 நாட்களுக்கு குடும்பம், உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு விதமான குழப்பமான சூழல் நிலவும். எனவே ஏப்ரல் 22 வரை பொறுமை காப்பது நல்லது. இந்த சித்திரை மாதத்தில் வீட்டு மனை வாங்குவது, விற்பது, வீடு கட்டுவது, நிலம் விற்பனை செய்வது உள்ளிட்ட அனைத்து சொந்த விஷயங்களுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து விஷயத்தில் எந்த விதமான முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். மாதத்தின் இறுதியில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குலதெய்வ அருள் உண்டாகும். திட்டமிடாத மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புள்ளதால் சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. பொருளாதார நிலை உயரும். உங்கள் பேச்சால் அனைவரையும் கவர முடியும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வெளியூர் பயணங்களில் கவனம் தேவை. வாகன பயணங்களில் சென்று வரும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் அறிவு திறன் வெளிப்படும்.
நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகி நிற்கும் இந்த மாதம். மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் நீங்கள் நினைத்ததை சாதித்திடும் திறமை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். பிறக்கும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கப் போகிறது. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழில் சீராக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். சிலர் புதிய சொத்து வாங்குவார்கள். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் உங்களுக்கு எண்ணியதை அடைகின்ற சக்தி இயல்பாகவே இருக்கும். தேவையானதை சாதித்து கொள்ளக்கூடிய திறமை படைத்த உங்களுக்கு பிறக்கும் சித்திரை மாதம் யோகமான மாதமாக இருக்கப் போகிறது. குரு பகவான் மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார். செல்வாக்கை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளை நீக்குவார். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவார். இந்த சித்திரை மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் உங்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஆற்றலும் விரும்பியதை அடையும் சக்தியும் இயல்பாகவே இருக்கும். பிறக்கும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்வில் சிறப்பான மாதமாக இருக்கப் போகிறது. உங்கள் மூன்றாம் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். குரு பகவானுக்கு முல்லைப்பூ சார்த்தி வழிபட முன்னேற்றம் உண்டாகும். நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.